ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Playoff வாய்ப்பை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா CSK வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனாலும் முதல் 2 இடத்த CSK பிடிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயம் நடந்தே ஆகணும். இன்னொரு புறம் பாயிண்ட்ஸ் டேபிளில் தற்போதைக்கு வந்து கடைசி இடத்துல இருக்க RCB அணி இந்த முறையும் வந்து பிளே ஆஃபை தவற விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மும்பையும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபை தவற விடுவதற்கான வாய்ப்பு CSK அணிக்கிட்ட தோத்ததன் மூலமாக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து மும்பையும் RCBயும் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா, அவங்க போகணும் அப்படின்னா என்ன நடக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். CSK அணி mumbai indians அணிக்கு எதிரான போட்டியில் 200+ ரன்கள் சேர்த்திருந்தாலுமே கூட மும்பையும் ஆல்மோஸ்ட் வந்து நெருங்கிட்டாங்க. ஒரு 20 ரன்கள் வித்தியாசத்தில் தான் CSK வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதனால வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா ரன் ரேட் வந்து CSKக்கு பெருசாக வந்து உயரலை. +0.6 வந்து இருந்தாங்க, இப்போ +0.7 வந்து இருக்காங்க. mumbai indians அணியை வந்து தோற்க அடிச்சிருந்தாலுமே கூட CSK பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல தான் வந்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் டீம் வந்து இருக்காங்க. அவங்க கம்ஃபர்டபுளாக வந்து லக்னோ அணியை வந்து ஜெயிச்சு 8 பாயிண்ட்ஸ் வாங்கி +1.68 வந்து இருக்காங்க. +1 இருக்கிற ஒரே டீம் வந்து இப்போதைக்கு KKR மட்டும்தான். இந்த சீசனில் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கிடைச்சிருக்கு. அவங்களுடைய ஓப்பனர்ஸே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மேட்சஸ் வந்து முடிச்சு வச்சிடுறாங்க. ரெண்டு பேருமே வந்து காட்டடி அடிக்கிறாங்க. யாரோ ஒருத்தருக்கு வந்து நல்லா ஆட்டம் பிடிச்சிருச்சு அப்படின்னா பவர் பிளேல வந்து நல்லா ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு வந்து போயிடுறாங்க. இன்னொரு புறம் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஆல்ரெடி 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. அப்போ வந்து இன்னும் 8 கேம்ஸ் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு வந்து இருக்கு. அதில் ஜஸ்ட் 3ல் ஜெயிச்சாலே அவங்க வந்து Playoff வந்து போயிடுவாங்க. அதே மாதிரி KKR அணிக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் 9 கேம் வந்திருக்கு. அதில் 4 ஜெயிச்சாங்கன்னா பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. CSKவுக்கு இன்னும் 8 கேம் இருக்குது. 8ல் 4 ஜெயிச்சாலே வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. இப்போ இந்த 3 அணியில் CSK confirm போயிடுவாங்க. மீதின்னு பார்க்குறப்ப ராஜஸ்தான் ராயல்ஸு, KKR இந்த 2 அணியில் நம்ம ஒர்ஸ்ட் கேஸ்ன்னு எடுத்துக்கிட்டா கூட 2 டீமில் ஏதோ ஒரு டீம் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. அப்போ 2 இடம் வந்து அவ்வளோதான் ஃபில் ஆயிரும். மீதி 2 இடத்துக்கு பார்த்தோன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த சீசனில் எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து செம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அவங்க 6 பாயிண்ட்ஸ் வாங்கி 4வது இடத்துல இருக்காங்க. லக்னோ அணியும் பார்த்தீங்கன்னா பூரன் அதிரடியாக ஆடுற காரணத்தினால லக்னோ செம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அவங்களும் 6 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில் அவங்க வந்து 5வது இடத்துல வந்திருக்காங்க. குஜராத்தும் 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. கில் தலைமையில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஜெயிக்கிறது, ஒரு மேட்ச் தோக்குறது, இந்த மாதிரி வந்து குஜராத் வந்து ஆடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த 3 டீம்ஸில் வந்து ஏதோ ஒரு 2 டீம் Playoff போவதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குது. அந்த வகையில் வந்து மும்பை நல்லா ஆடினாலுமே கூட தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தோத்துக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. அப்போ வந்து மும்பை வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வரணும் அப்படின்னா இனிமேல் நடக்க போகிற ஒரு ஒரு கேமும் மும்பைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரன் ரேட் டைம் வந்து மும்பை வந்து உயர்த்தணும். மும்பையாச்சும் பரவாயில்ல, -0.2ல் வந்திருக்காங்க, 4 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. RCB வந்து ஒரே ஒரு கேமில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் இப்போதைக்கு கடைசி இடத்துல வந்திருக்காங்க. அதனால RCB இனிமேல் பிளே ஆஃபுக்கு வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 8 கேமில் ஆடி 7ல் ஜெயிக்கணும். ஸோ 8ல் ஆடி 7ல் ஜெயிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இப்போதைக்கு RCB Playoff வராது. மும்பை 50-50 ஆப்பர்ச்சுனிட்டியில் வந்திருக்காங்க. ராஜஸ்தான், KKR, CSK இந்த 3 டீம்ஸும் Playoff போவதற்கான வாய்ப்பு 90% வந்து அதிகமாக இருக்குது. நன்றி.